இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 2 வாரங்கள் ஆயிடுச்சு. 2 வாரம் தாண்டியும் கூட இன்று வரை விஜயை வந்து பிளான் பண்ணி ரூம் போட்டு திட்டணும் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்து திட்டமிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா 2 மாபெரும் புரட்சியாளர்கள் ஒரு இன்டர்வியூ பண்ணியிருந்தாங்க. அந்த இன்டர்வியூ பார்க்குற வாய்ப்பு கிடைச்ச போது தான் தெரிஞ்சது, இப்படியெல்லாம் யோசிக்க முடியுமா அதிபுத்திசாலிகள் அப்படின்னு நமக்கு தோண வச்சது. அந்த 2 மாபெரும் புரட்சியாளர்கள் யாருன்னா, ஒருத்தர் நக்கீரன் கோபால். எப்பொழுதெல்லாம் மக்களுக்கு துயரம் நடக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தெராசு முள்ளு போல நடுவுல நின்று, அது திமுகவா இருந்தா அதிமுகவா இருந்தா எந்த பக்கம் நியாயம் இருக்கிறதோ அந்த பக்கம் தான் நான் குரல் கொடுப்பேன், உண்மையை பேசுவேன், உரக்க பேசுவேன், இறுதி வரை பேசுவேன் அப்படின்னு அவரா சொல்லிப்பாரு. ஆனா ஒருபோதும் அது கிடையாது. எப்போதெல்லாம் திமுகவுக்கு அகேன்ஸ்டா யாராவது பேசுறாங்களோ அவங்க எல்லாத்தையும் அட்டாக் பண்ற ஒரு வேலையை தான் ஐயா நக்கீரன் கோபால் தொடர்ச்சியா செஞ்சுட்டு இருப்பாரு. இன்னொருத்தர் ஆதன் தமிழ் அப்படின்னு ஒரு சேனல்ல Madhesh அப்படின்ற ஒரு நேர்மையான புரட்சிகரமான ஒரு நெறியாளர், அவர் Vijay நோக்கி பல்வேறு கருத்துக்களை நக்கீரன் கோபால் கிட்ட பெற முயற்சி பண்ணாரு. ஆனா இது எவ்வளவு பெரிய டிராமா செட்டப் அப்படின்றத அந்த முழு காணொலியை பார்த்தா தெரிஞ்சிருக்கும். உண்மையிலேயே இவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பேசுகிறார்களா அல்லது அரசியலுக்காக பேசுகிறார்களா, இப்படி எண்ணற்ற கேள்விகளை பார்க்கும் ஒவ்வொருத்தர் மனதிலுமே தோன்ற வச்சிருக்கு. ஐயா நக்கீரன் கோபாலை பத்தி தெரியும். ஆரம்ப கட்ட காலத்துல இருந்து, எனக்கெல்லாம் விவரம் தெரிஞ்ச காலத்துல இருந்து, நான் பிறந்ததுல இருந்தே பார்த்தா தெரியும், முழுக்க முழுக்க ஒரு திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர் போல தான் அவர் பேசுவார். அவர் பத்திரிகையாளர்னு சொல்லிப்பாரு. ஆனா எந்த இடத்துலயுமே ஒரு நடுநிலையான பத்திரிகையாளர் போல அவர் நடந்துக்க மாட்டாரு. நடுநிலை அப்படின்றதெல்லாம் தாண்டி எந்த பக்கம் பாதிப்பு இருக்கோ அந்த பக்கம் போய் நிக்கிறது தான் ஒரு அறத்தின் வழி, ஒரு தர்மத்தின் வழி. ஆனா ஒருபோதும் அவர் அதை பண்ண மாட்டாரு. திமுக எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் போவாரு. திமுகவுக்கு எதிராக யாரெல்லாம் பேசுறாங்களோ அதை பத்திரிகை தொனியில பேசுற மாதிரியே பேசுவாரு. அப்படி ஐயா நக்கீரன் கோபால் வந்து இந்த கரூர் துயர சம்பவத்துக்காக கொதிச்சு வெகுண்டெழுந்து ஒரு காட்டமான பேட்டியை வந்து ஆதன் தமிழ்ல கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியை எடுத்தவர் Madhesh. இந்த ஆதன் தமிழ் Madhesh அப்படின்றவரை யாருமே தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு ஆளுமைகளை நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம். அன்று இந்த வகையில் நாம் டுமில் குப்பம் வவ்வால் அவர்களை இன்று நேர்காணல் எடுக்க போகிறோம், வாருங்கள் கேட்போம் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர் தான். இது மட்டும்தான் அவர்கிட்ட ரொம்ப தெளிவா கேட்கக்கூடிய அளவுல இருக்கும். அவரோட கேள்விகள் முழுக்க முழுக்க மடத்தனமா இருக்கும், முழுக்க முழுக்க ஆளும் அரசுக்கு ஆதரவாக தான் இருக்கும். ஐயா ரங்கராஜ் பாண்டேல இருந்து பல முக்கியமான அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே இவரை நேரடியாகவே சொல்லியிருக்காங்க, நீங்க எதுக்கு தம்பி நெறியாளர்னு சொல்லிட்டு இங்கே உட்காந்துட்டு இருக்கீங்க, நீங்க பேசாம அந்த கட்சியிலே போய் சேர்ந்துடலாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதை நிரூபிக்கும் விதமாக மீண்டும் ஒரு முறை அவர் களத்துல நிரூபிச்சிருக்காரு. எப்படின்னா, திமுகவுக்கு எதிராக நான் கேள்வி கேட்கிறேன், விஜய்க்கு ஆதரவாக கேட்கிறேன், விஜயின் பக்கம் நின்று கேட்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி இவரும் ஐயா நக்கீரன் கோபாலும் ஒரு பேட்டி எடுத்துக்கிறாங்க. ஐயா நக்கீரன் கோபால் வந்து என்னதான் அவர் வந்து திமுக சைடு இருந்தாலுமே அவர் மேல ஒரு தைரியமான மனிதர், ஒரு நல்ல மனிதர், எதையுமே தைரியமா பேசுவார் அப்படின்றது அவரோட துணிச்சலுக்கு எல்லாருக்குமே ஒரு மரியாதை உண்டு. ஆனா சமீபத்துல Vijay குறித்து அவர் கொடுத்த பேட்டி இருக்கு இல்லையா, என்னடா கடைசியில Vijay வந்து நக்கீரன் கோபாலே ஷேக் பண்ணிட்டாரோ அப்படின்னு யோசிக்க வச்சிருக்கு.
ஏன்னா Nakkeeran Gopal எப்பொழுதுமே நிதானம் தவறாம வார்த்தைகளை கண்ணியமா ரொம்ப பக்குவமா நேர்மையான முறையில பேசக்கூடிய ஒருத்தர். நேர்மையான்னு கூட சொல்ல முடியாது, பக்குவமா பேசக்கூடிய ஒருத்தர். அந்த வார்த்தையோட அளவு வந்து ரொம்ப கவனமா இருப்பாரு. இது வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா Nakkeeran Gopal வந்து ரொம்ப கான்ட்ரவர்சியலா பேசிட்டாரு அப்படின்னா எதுவுமே இருக்காது. பல முக்கியமான தலைவர்கள் குறித்து ஏதேனும் எழுதியிருப்பாரு, இல்ல பேசியிருப்பாரு, இவ்வளவு தான் இருக்குமே தவிர துணிச்சலா தான் பண்ணுவாரு. ஆனா Vijay குறித்து அவர் பேசும்போது பார்த்தா இவ்வளவு நிதானம் தவறிட்டாரே, ச்சே Vijay இப்படி Nakkeeran Gopal கூட புலம்ப வச்சுட்டாரு அப்படின்னு ரொம்ப பாவமா இருந்துச்சு. அந்த பேட்டியில Nakkeeran Gopal என்ன சொல்றாருன்னா, விஜயோட கட்சியெல்லாம் வந்து வேரோட தூக்கி எறிய வேண்டிய கட்சி, இதெல்லாம் ஒரு கட்சி கூட்டமா, கொள்கையும் இல்லை எதுவுமே இல்லை. அது விஜய்லாம் சொல்லல, அதாங்க அவன் இருக்கான்ல கரூருக்கு வந்து ஓடி போயிட்டாங்க, இப்படி ஒருமையில ரொம்ப ஆபாசமா கீழ்த்தரமா பேசிட்டு இருக்காரு. இதை உடனே எப்பயுமே ஆதன் தமிழ் Madhesh என்ன சொல்லுவார்னா, சார் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க சார், யாருக்கிட்டையுமே ஒருமையில பேசினாலோ இல்ல மரியாதை குறைவா பேசினாலோ சார் இப்படியெல்லாம் கருத்துக்களை முன்வைக்காதீங்க, என்ன இருந்தாலும் ஒரு கட்சியின் தலைவர் இல்லையா சார் அப்படின்னு திமுக குறித்து பேசினா மட்டும் பேசுவாரு. ஆனா விஜயை வந்து அவர் அவன் இவன் சொல்றாரு, அந்த பையங்கிறாரு. எந்த இடத்துலயுமே சார் என்ன சார் இப்படி பேசுறீங்கன்னு அவர் சொல்லல, பாயிண்ட்ஸை எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் நினைச்சிட்டாங்க இவர் யதார்த்தமா கேட்பாராம், அவர் பதார்த்தமா பதில் சொல்லுவாராம், இதை பார்க்கும்போது மக்கள் எல்லாருமே நம்பிடுவாங்க அப்படின்னு நினைச்சாங்க. முழுக்க முழுக்க ஒரு ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ தான் அந்த இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூல உடனே சந்தேகம் வரக்கூடாது இல்லையா, Nakkeeran Gopal சொல்றாரு, தம்பி நீங்க என்னதான் விஜய்க்கு ஆதரவு என்கிட்ட கேள்வி கேட்டாலும் நான் இப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிறாரு. என்ன தம்பி இவெல்லாம் கட்சி நடத்துறான், டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறான், மரத்துல ஏறான், ஒரு கொள்கையும் இல்ல, ஒரு அரசியல் படுத்தப்படக்கூடிய ஒரு விஷயமே இல்லை இவனுங்கள்ட்ட. நீங்க பாருங்க, அதே இடத்துல எடப்பாடி பழனிசாமியோட கூட்டம் நடந்தது. அந்த எடப்பாடி பழனிசாமியோட கூட்டத்தில் கூட டிசிப்ளின்டா இருந்தாங்க ஏடிஎம்கே தொண்டர்கள். எவ்வளவு கேவலமா போயிருச்சு பாருங்க. விஜயை எதிர்க்கணுன்றதுக்காக இன்னைக்கு எந்த கட்சியோட கைகோர்க்க எந்த கட்சியும் தயாராயிருச்சு. தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்னாகிற அளவுக்கு இப்ப பேச்சு போயிட்டு இருக்கு. திராவிட கட்சிகள் இரண்டும் எதிரும் புதிருமாக இருக்கக்கூடிய இரண்டு கட்சிகளும் Vijay எதிர்க்கிறதுக்காக ஒன்றொன்றும் கை கோர்க்குது. அவரே பெருமையா சொல்றாரு Nakkeeran Gopal, எனக்கு எடப்பாடி பழனிசாமியெல்லாம் நான் மதிக்கவே மாட்டேன், ஆனாலும் டிசிப்ளின்டா இருந்தாங்கல்ல. எப்படி டிசிப்ளின்டா இருந்தாங்க? உங்களுக்கு எடுத்து புகைப்படத்தை காட்டலாமா? நம்ம எத்தனை கட்சிகள் மேடைகள்ல தலைவர் வர்றதுக்கு முன்னாடி கூட்டம் நடக்கும்போது டாஸ்மாக் வாசல்ல வந்து அவ்வளவு கூட்டம் இருக்கும். இந்த திராவிட கட்சிகள் 200 ரூபா கொடுத்தாதான் கூட்டம் கூடும். நீங்க சொல்றீங்க அவன் அரசியல் படுத்தப்படல, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறான், மரத்துல ஏறான் அப்படின்னு. ஆனாலும் அந்த கூட்டம் வந்து 200 ரூபா வாங்கிட்டு வந்த கூட்டம் இல்ல, சாப்பாடு வாங்கிட்டு வந்த கூட்டம் இல்ல, குவாட்டரும் கோழி பிரியாணி வாங்கிட்டு வந்த கூட்டம் இல்ல. கொள்கை இருக்கு இல்ல, தத்துவம் இருக்கு இல்ல, அவனுக்கு எதுவுமே தெரியலனாலும் அந்த கூட்டம் தானா சேர்ந்த கூட்டம். உடனே அப்ப அவருக்கு கொள்கை இல்ல தத்துவம் இல்லைன்னா பரவாயில்லையானா இல்ல. 18 வயசுல ஒரு இளைஞன் இருக்கானா அவன் 20 வயசுல பக்குவப்படுவான், இல்லையா 22, இல்லையா 24, இல்லையா 26, ஆனா பக்குவப்படுவான்ல. தவக்கும் குழந்தை 18 வயசுல எப்படி இருக்கு? 18 வயசுல கூடிய இருக்கவன் 40 வயசுல எப்படி இருக்கான்? 40 வயசுல இருக்கக்கூடிய முதியவரா மாறும்போது 60 வயசுல எப்படி இருக்கான்? இது எல்லாமே என்ன பக்குவம், அனுபவம், இதெல்லாம் கலந்து கலந்து தானே வரும். பார்த்துருக்கிறான், போஸ்டர்ல பார்த்துருக்கிறான், படத்துல பார்த்துருக்கிறான். ஒரு வருஷத்துக்கு அப்படிதான் இருப்பான். அவன் துடிப்பான், தன்னோட ஒரு தலைவனா பார்க்கறான், நடிகனை உச்சத்துல வச்சு கொண்டாடிட்டு இருந்தான். அவன் நேர்ல பார்க்கும்போது எக்ஸைட் ஆகுறான், எந்து ஆகுறான். உடனே அரசியல் படுத்தப்படலை, இவங்களுக்கெல்லாம் என்ன கொள்கை இருக்கு, என்ன தத்துவம் இருக்கு? நான் கேட்கிறேன், திமுக தொண்டர்களுக்கு என்ன கொள்கை தெரியும், என்ன தத்துவம் தெரியும்? அண்ணா எப்ப பிறந்தாரு தெரியுமா? இந்த கட்சி எப்ப துவக்கப்பட்டது தெரியுமா? இன்னும் பல பேரு கலைஞர் தான் இந்த கட்சியை துவக்கினார்னு நினைச்சிட்டு இருக்கான். கலைஞர் வந்து சோலா வந்து தானே துவக்கி இந்த கட்சியை கொண்டு போனாரு. அண்ணாவின் கொள்கை என்னன்னு தெரியுமா? காமராஜர் எப்படி எதிர்த்தார்கள், எப்படிப்பட்ட விமர்சனங்கள் முன் வச்சாங்க, எதனால வந்து எம்ஜிஆர் அந்த கட்சியிலிருந்து வெளியில போனாரு, இப்படி எண்ணற்ற வரலாறு இருக்கு. இந்த வரலாறை ஏதாவது ஒண்ணு திமுக தொண்டர்களுக்கு தெரியுமா? கலைஞர் எழுதின புத்தகம் தெரியுமா? வசனம் தெரியுமா? அவர் எங்கெங்க என்னென்ன கஷ்டப்பட்டாரு, எவ்வளவு அவமானப்பட்டாரு, இது ஏதாவது தெரியுமா? எதுவுமே தெரியாது. அப்ப என்ன TVK தொண்டர்கள் மட்டும் மிகப்பெரிய ஒரு புலனாய்வு புலியா மாறணும்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு நாள் மாற போறான். உடனே ஆதன் தமிழ் Madhesh சொல்றாரு, சார் என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே சார் அங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் நீங்க மரத்துல ஏறுறாங்க, குரங்கு மாதிரி டிரான்ஸ்ஃபார்மர் ஏறாங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே நல்லா கவனிங்க, நக்கீரன் கோபாலோட நிதானம் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு. என்னங்க நீங்க நம்ம வீட்டு பிள்ளைன்றீங்க, உங்க வீட்டு பிள்ளைன்னு சொல்லுங்க, என் வீட்டு பிள்ளைங்களாம் இப்பெல்லாம் தருதலைகளா இருக்காது, இது பூரா தருதலை பயல்களா இருக்கு, காவாலிகளா இருக்கு அப்படின்னு பேசுறாரு பொது வெளியில. நீங்க விஜயை தள்ளி வச்சிருங்க, உங்களுக்கு Vijay மேல காழ்ப்புணர்ச்சி இருக்கு, அரசியல் இருக்கு, அதெல்லாத்தையும் தள்ளி வச்சிருங்க. ஆனா நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளைகள் நம்ம தமிழர்கள் தானே, அவங்க எல்லாருமே தானே போய் விஜயை நேசிக்கிறாங்க, ரசிக்கிறாங்க, கொண்டாடுறாங்க. அவங்கள தருதலைகள்னு போற போக்கில் சொல்றீங்க. அந்த கூட்டம் இவ்வளவு பெரிய கூட்டம் நெரிசல, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறினா, மரத்துல ஏறினா, கார் மேல ஏறினா, பைக்ல ஏறினா எல்லாமே வச்சுப்போம். ஆனா எவனாவது குடிச்சிட்டு ஆடினானா? திமுக கூட்டத்துல காணொலிகள் எடுத்து பார்ப்போமா? அதிமுக கூட்டத்துல, பாமக கூட்டத்திலேயே அத்தனை பேர் குடிச்சிட்டு ஆடிட்டு இருப்பான். இத்தனை பேர் டாஸ்மாக் கடையில போய் போய் குடிக்கிறதும் துண்டை போட்டுட்டு அவன் வந்து பாட்டில்களை வாங்குற வீடியோக்களும் போட்டோஸும் அவ்வளவு இருக்கு. இதை பத்தி எதுவுமே பேசாம மிகப்பெரிய புரட்சியாளர் போலவும் ஒட்டுமொத்த தமிழ்நாடு பார்க்கும்போது இவருக்கு 10 நாளா தூக்கம் வரலையா? உங்களுக்கு ஏன் தூக்கம் வரல? இதை பார்த்தே உங்களுக்கு தூக்கம் வரலையா? டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறிட்டாங்க, மரத்துல ஏறிட்டாங்க, ஒரு கொள்கை கூட்டமே இல்லை, இதை பார்த்தே உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா திமுக அதிமுக தொண்டர்களை பார்த்து நீங்க வாழ்க்கை முழுக்க தூங்க முடியாதுங்க ஐயா. இதுல Madhesh வந்து பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுக்குறாரு, முட்டு கொடுக்கறதுக்கு. அவர் மறந்துடுறாரு, இவர் உடனே எடுத்து கொடுக்குறாரு. இந்த Vijay டிவில ராமர் அடிக்கடி மறந்துடுவாரு சொல்ல வர பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும். கூட இருக்கிறவங்க சொல்லுவாங்க, டே இந்த டைலாக சொல்றா மறந்துட்டடா அப்படின்னு. அது போல இந்த Madhesh வந்து எடுத்து கொடுக்குறாரு. எடுத்து கொடுத்துட்டு உடனே அவர் சொல்றாரு, நீங்க விஜய்க்கு சப்போர்ட்டா தானே பேசுவீங்க Madhesh, எனக்கு தெரியாதா அப்படின்னு. Madhesh சொல்றாரு, ஐயா உங்களை பார்த்தா நல்லா பத்திரிகை துறைக்கு வேலைக்கு வந்தேன் அப்படிங்கிறாரு. இப்பவே தெரியுதா இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு பெரிய கூட்டுன்னு? ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி Madhesh வந்து எல்லாருக்கும் தெரியும், நான் முன்னாடி பேசி காமிச்சேன் இல்லையா, ஆதன் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம் அப்படின்னு ஆரம்பிப்பாருன்னு. அவரை பத்தி இன்னொரு காணொலியும் பரவுச்சு. இதெல்லாம் நம்ம பேசக்கூடாதுன்னு நினைச்சோம், ஆனா பேச வேண்டிய கட்டாயம். நான் என்ன பண்ணேன்னு எனக்கே தெரியல, ஒரு மாதிரி நானே தப்பு மேல தப்பு பண்ணிட்டேன். என்னை அந்த இடத்துக்கு சும்மா பார்ட்டிக்கு தான் கூப்பிட்டாங்க, ஆனா அங்கே போய் பணம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியாது, நான் தெரியாம பண்ணிட்டேன், இந்த ஒரு முறை என்னை எல்லாரும் மன்னிச்சுக்கங்க அப்படின்னு அழுதிங்கல்ல, உங்க காணொலி வெளியாச்சுல்ல, நீங்க சொன்னீங்கல்ல என் குடும்பம் இதை எப்படி பார்க்கும், என்னுடைய மகன் வந்து இதை எப்படி எதிர்கொள்வான், ஆனாலும் இந்த தமிழ்நாடு தமிழ் சமூகம் உங்களை ஏற்றுக்கொண்டதில்ல, சரி தெரியாம ஒருத்தர் தவறு பண்ணிட்டாரு, நீங்க என்ன பண்ணீங்க, சீமான பாருங்க நான் என்ன அடி அடிக்க போறேன்னு சொல்லி இன்னொருத்தர் காசு வாங்குனீங்க, பிஜேபி அடிக்க போறேன், அவர் அடிக்க போறேன், இவர் அடிக்க போறேன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள்னு பெருமையா போடக்கூடிய ஒரு கோஷ்டி உட்காந்துட்டு ஒரு அஜெண்டாவை கிரியேட் பண்ணி ஒரு ப்ரொபகண்டா செட் பண்ணி கேவலமான வேலையை செஞ்சீங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து மக்கள் எல்லாருமே மீண்டும் உங்களை வந்து நெறியாளராக ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இன்னமும் நீங்க மாறாம அதே போல ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு திமுகவை பத்தி நான் சொல்லலைங்க, ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு, நீங்க எப்படி திமுக முட்டு கொடுப்பீங்க அப்படின்னு. காலமாடு கூட மெதுவாக தான் முட்டும், ஆனா திமுகவை பத்தி ஏதாவது பேசிட்டோம்னா ஒரு சில பத்திரிகையாளர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாம் அந்த முட்டு முட்டுவாங்க. இன்னைக்கு Nakkeeran Gopal பேசினா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, என்னடா இவ்வளவு நிதானம் இழந்து பேசுறாரு, முதல் மாநாட்டிலேயே இவனெல்லாம் வந்து கிள்ளி வீசி எரிஞ்சிருக்கணும், காவல்துறையும் அரசாங்கமும் தப்பு பண்ணிருச்சு, நீங்க தான் சொல்றீங்க கருத்து சுதந்திரத்துக்கு நாங்கள் பாதுகாப்பாக இருப்போம், பேச்சு சுதந்திரத்துக்கு பாதுகாப்பாக இருப்போம், இது ஜனநாயக நாடு, யார் வேண்டாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், நாங்கள் விட மாட்டோம், நாங்கள் பயப்பட மாட்டோம், நாங்கள் ஆலமரம் அந்த மரம் இந்த மரம். Vijay ஒரு செடின்னு வச்சாலும் இந்த ஆலமரம் இந்த ஆட்டம் போடுது, நக்கீரன் கோபால கூட கதற விட்டுட்டாரு Vijay அப்படின்ற அளவுக்கு நமக்கு பார்க்கவே பரிதாபமா இருக்கு. ஆனா ஒருமையில பேசுறதுன்றதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க என்னமோ ஒண்ணுங்க, அவர் மேல கருத்து உங்களுக்கு இருக்கட்டும், கருத்தை வைங்க, விமர்சனத்தை வைங்க, ஆனா ஆக்கப்பூர்வமா வைங்க, அறிவுபூர்வமா வைங்க, நாகரிகமா வைங்க. அவன் இவன் பேசுறது எங்க உங்க கட்சியில சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு, இன்னொருத்தர் இருக்காரு, என்னமோ ஒரு சாதிக்குன்னு இருக்காரு, அவரை விடையாங்க வந்துட்டு மற்ற எல்லாருமே கேவலமா போயிட்டாங்க. நீங்க நாகரிகத்தை பத்தி பேசுறீங்க, விஜய்க்கு வந்து ஒழுக்கத்தை பத்தி பேசுறீங்க. எடப்பாடி கூட்டம் டிசிப்ளின்டா நடந்துச்சு. ஏங்க 200 ரூபா 300 ரூபா பேமெண்ட்டுங்க. அவன் அசையாம நின்னாதான் போறப்ப 300 ரூபா கொடுப்பான், அதனால அவன் அசையாம நிற்பான். இவன் தொண்டர்கள் வந்து தானா கூடின கூட்டம் டிவி கேக்கு, அவன் வர்றான், பாக்குறான், தலைவனை பார்த்து கொண்டாடுறான். உங்களுக்கு என்ன பிரச்சனை? Vijay வந்து வீடியோல பேசினா பாருங்க, அவன் என்னத்தங்க பேசினா அவன் அப்படி இப்படின்னு ஒருமையில பேசுறீங்க. அவர் பேசியிருக்கிறாரு, கேட்டா வந்து உங்களுக்கு வந்து ஸ்கிரிப்டடுன்றீங்க. ஒருவேளை அவர் அழுது இன்னமும் தேம்பி தேம்பி அழுது உறக்க பேசினா என்ன சொல்லுவீங்க? Vijay வந்து கத்தி கிளைமேக்ஸை நடிச்சுட்டு போயிட்டாரு, அந்த படத்தோட கிளைமேக்ஸை நடிச்சுட்டு போயிட்டாரு, இந்த படத்தோட கிளைமேக்ஸை நடிச்சுட்டு போயிட்டாரு. அவர் யதார்த்தமா இருக்கிறதா இங்க பிரச்சனையாவே இருக்கு பல பேத்துக்கு. இதுல இருந்து ஒரே ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கிற முடிஞ்சிச்சு. எப்ப நக்கீரன் கோபாலெல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாரோ, Vijay வந்து இந்த கரூர் விஷயத்துல உறுதியான முறையில அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு ஒவ்வொருத்தருமே நிக்கணும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை, எல்லாருமே உறுதுணையாக நிற்போம். இப்படிப்பட்ட நிகழ்வுன்றதை யாராலும் ஈடுகட்ட முடியாது. எத்தனை தலைமுறை வந்தாலும் சரி, இந்த இழப்பு இழப்பு தான். அந்த குடும்பத்தை யாரால என்ன பேசினாலும் அது வந்து ஈடுகட்ட முடியாத இழப்பு. ஆனா இதை வச்சு Vijay வந்து நம்ம அட்டாக் பண்ணி இதை சொல்லி சொல்லி இவர் சொல்றாருங்க, கொன்னுட்டான் கொன்னுட்டான் கொன்னுட்டாங்கிறாரு. கேட்டா என்ன சொல்றாருன்னா, நான் போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ட்ட பேசினேன், அவங்க எல்லாருமே சொன்னாங்க சார் எடப்பாடி கட்சியெல்லாம் வந்து ரொம்ப டிசிப்ளினா நடந்துக்கிட்டாங்க, இவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்க்கிங் கூட ஒழுங்கா பண்ணல, நாங்க வந்து சொன்ன கூட்டத்தை விட அதிகமாக வந்துட்டாங்க, Vijay வந்து லேட்டா டிலேயா கிளம்புறாரு அப்படின்னு. உண்மையிலே Vijay லேட்டா கிளம்புனாருன்னா கருத்தை வைங்க தம்பி, உங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளவு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கான், பாதிக்கப்படுறான், ஒரு காணொலி போடுங்க, பேசுங்க. அதை விட்டுட்டு விஜயை ஒருமையில பேசி ஒருமையில திட்டி எப்படா சிக்குவான் இந்த கட்சிக்காரன் அப்படின்னு நீங்க பொறுத்திருந்தது உங்க முகத்திலே தெரியுது. நீங்க என்ன பண்ணாலும் சரி, இந்த கரூர் துயரத்துல வந்து உண்மை வெளிச்சத்திற்கு வரும் வரை யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிக்கலாம். ஆனா உண்மை வெளிச்சத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்க யாருமே முக்காடை போட முடியாது. முழுசா நஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு முக்காடு அப்படின்ற நிலைமை தான் இருக்க போது. உறுதியான முறையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தோடு ஒட்டுமொத்த தமிழ்நாடும் துணை நிற்கும். அதே நேரத்தில் Vijay மீது காழ்ப்புணர்ச்சிகளையும் அவதூறுகளையும் அள்ளி எறியும் இந்த ஒட்டுமொத்த ஒட்டுண்ணிகளையும் தமிழ்நாட்டு மக்கள் தூக்கி எறிவார்கள் விரைவில்.